Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் கோதுமை மாவு வச்சு ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய நல்லா சாஃப்டான நல்லா ஜூஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இந்த பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கால் லிட்டர் அளவுடைய கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த கோதுமை மாவில் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்து நல்லா திக்கான ஒரு பேட்டர் கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதாவது இட்லி மாவு பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாக வந்து கலக்கிறாதீங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு கப் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒன்றரை கப் தண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கு கரெக்டாக அந்த பதத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒவ்வொரு கோதுமை மாவுக்கும் தண்ணி வந்து கொஞ்சம் வேறுபடும். நல்லா திக்கான ஒரு இட்லி மாவு கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி விஸ்கு வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா கட்டி இல்லாமல் ஈஸியாக வந்து கலந்து விட்டுறலாம். இந்த மாவில் வேறு எதுவுமே சேர்க்கணுன்ற அவசியம் இல்லைங்க. டேஸ்ட்டுக்கு ஒரு சிட்டிகை உப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். வெறும் கோதுமை மாவும் தண்ணி மட்டும்தான். பாருங்கள், நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. கட்டி இல்லாமல் மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு வாணலி எடுத்துக்கலாம். இதில் அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச உருண்டை வெல்லத்தை போட்டுக்கலாம். இது கூட அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப் வெல்லம் எடுக்கிறீங்கன்னா அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, போதும். வெல்லத்தை நல்லா வந்து கரைச்சி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வில் வச்சு வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிக்கட்டும். லேசாக தொட்டு பார்க்கும்போது ஒரு லேசான ஒரு பிசுபிசுப்பு தன்மை இருக்கணும். அந்த அளவுக்கு கொதித்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்படி தொட்டு பார்க்கும்போது லேசான ஒரு பிசுபிசுப்பு தன்மை வந்ததும் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு வெள்ளை பாகும் ரெடி ஆயிடுச்சு. பாகு பதம்லாம் பார்க்கணுன்ற அவசியம் இல்லைங்க. லேசாக ஒரு பிசுபிசுப்பு தன்மை இருந்தாலே போதும், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த பாகை வடிகட்டி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் அகலமான பவுலாக எடுத்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவில் பூரி மாதிரி சுட்டு இதில் வந்து போட போகிறோம். அதை ஊற வைக்கிறதுக்காக கொஞ்சம் அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு சின்ன வாணலி வச்சுருக்கேங்க. நான் வந்து ஆப்ப சட்டி வச்சுருக்கேன். இந்த சட்டியில் ஒரு ஒரு கப் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். நம்ம வந்து அப்பம் சுடுவோம் இல்லைங்களா, அந்த அதே ப்ராசஸில் நம்ம இப்போ வந்து சுட்டு எடுத்துக்க போகிறோம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு கரண்டி அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு எடுத்து நடுவில் இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க.
ஒரு ஒரு நிமிஷம் விட்டிங்கன்னா தானாக அப்படியே மேலே எலும்பி வரும். மேலே எலும்பி வந்ததும் நம்ம திருப்பி போட்டுடலாம். ரெண்டு சைடும் நல்ல லேசான ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். எண்ணெயிலேருந்து எடுத்துட்டு சிம்மில் வச்சுட்டு அடுத்தது ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த மாதிரி சின்ன ஆப்ப சட்டி எடுத்திருக்கேன், அதனால் ஒன்று ஒன்றா ஊற்றி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து பெரிய பேனை எடுக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து ஒரே டைம்லேயே ஒரு மூணு நாலு அந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடும் திருப்பி போட்டு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ இது நல்லா சூடாக இருக்கும்போதே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெள்ளைப்பாகில் போட்டுடலாம். இதில் நம்ம வெறும் கோதுமை மாவும் ஒரு சிட்டிகை உப்பு மட்டும்தாங்க கலந்துருக்கோம். ஆப்ப சோடா கூட கலக்கலை. நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். நல்லா சூடாக இருக்கும்போதே வெள்ளைப்பாகில் போட்டு டிப் பண்ணி ஒரு ஒரு நிமிஷம் வச்சுட்டு எடுத்துடலாம். இதே மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம சுட்டு வெள்ளைப்பாகில் போட்டு டிப் பண்ணி டிப் பண்ணி எடுத்துடலாம். நல்லா சூப்பரான இன்ஸ்டண்ட்டான ஒரு ஜூசி ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும். நான் எடுத்திருக்க இந்த ஒரு கப் மாவில் இப்போ இதே சைஸில் கிட்டத்தட்ட ஒரு ஏழுலேருந்து எட்டு வரைக்கும் ஸ்வீட் வந்து வருங்க. எண்ணெயில் இந்த அப்பம் மாதிரி போட்டு எடுக்கும்போது மட்டும் எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போது ஊற்றுங்க. பிரிஞ்சு போகிறா போகாத மாதிரி பார்த்து கரெக்டாக வந்து எடுத்துருங்க. பாருங்கள், இது மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம சுட்டு இந்த வெள்ளை பாகில் போட்டு நல்லா ரெண்டு சைடும் நல்லா டிப் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷம் ஊறினதும் எடுத்து சர்வ் பண்ணிடலாம். நல்லா சாஃப்டான ஜூஸியான கோதுமை ஸ்வீட் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றத சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.